السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام عليك يا سيدي خير النبي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني واغثني يا شفيع المذنبين وعلى أهل بيتك وآلك وأصحابك وعلينا أجمعين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. அழகிலா அருளும் அளவிலா அன்பும் கொண்டிலங்கும் இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமது வாழ்விலும் நமது நாவிலும் உள்மெய்யாயும் உண்மையாயும் இருந்து அருள் இனிதே செய்வானாக. சுத்த மெஞ்ஞானி கோடிமதிவதன சுந்தர பிரகாசர் கர்த்தனின் தூதர் கருணையின் வடிவம் கார்முகில் குடையாளர் சித்தமதில் வாழ்கின்ற செம்மலங்கள் ஜோதி சிறந்த நன்னபி உத்தமர் ஓதாதுணர்ந்தவர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மாநிலத்தின் மணிவிளக்கு தீனுடைய செழுமழை குறைஷியர் திலகம் மறுவிழா முழுமதி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய புனிதமான குடும்பத்தார்கள் உத்தம தோழர்களாகிய சத்திய சஹாபாக்கள் அம்பியாக்கள் அவுலியாக்கள் உலமாக்கள் சுஹதாக்கள் சாலிஹீன்கள் முஃமினான முஸ்லிமான அனைத்து தீன்தாரிகள் ஆண்கள் பெண்களின் மீதும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய ஸலவாத்தும் சலாமும் புனிதமாக பொக்கிஷமாக வினாடி நேரம் கூட தொய்வில்லாமல் இறங்கி அது நிலைத்து நிற்கட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கலிமா தொய்யிபாவாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை வாய் நிரம்ப மொழிந்தவர்களாக நெஞ்சு நிறைய வைரமாய் தாங்கியவர்களாக கலிமாவுடைய மக்களுடைய கூட்டத்திலே கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டுகின்ற பாக்கியத்தை தீன்தாரிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அமைத்து தருவானாக. எல்லா சாலிஹீன்களுக்கும் எல்லா முத்தகீன்களுக்கும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் முன்னோடிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. கிருபையுள்ள ரஹ்மான் எல்லா விதமான நோயை விட்டும் ஆபத்தை விட்டும் விபத்தை விட்டும் அல்லாஹு தாலா நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருமையான உம்ராவை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா விரைவாக குடும்பத்தோடு நசீபாக்கி தருவானாக. வாழ்க்கையிலே ஹஜ்ஜு செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்துருவானாக. ஹஜ்ஜுல் அக்பரை அல்லாஹு தாலா நசீபாக்கி தருவானாக. அம்பியாக்கள் அவுலியாக்களுடைய ஜியாரத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அவன் தந்த உறுப்புகளிலே எந்த உறுப்பிலும் நோய் தொற்றிக் கொள்ளாமல் வியாதி அல்லாமல் அல்லாஹு தாலா சலாமத்தாக பாதுகாத்து சலாமத்தாக தன்னுள்ளே அல்லாஹு தாலா அழைக்கின்ற கலிமாவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருவானாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா கிருபையினால் வாரங்களிலே முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வாரங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதனால்தான் ஞாயிற்றுக்கிழமைக்கு அரபியில் என்ன பேர்? யௌமுல் அஹத். யௌமுல் அஹத். திங்கட்கிழமைக்கு யௌமுல் இஸ்னை, ரெண்டாவது நாள்.
வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு யௌமுல் சலாசா மூன்றாவது நாள், புதன்கிழமைக்கு யௌமுல் அர்பியா அர்பா, நான்கு வியாழக்கிழமைக்கு யௌமுல் ஹமீஸ் ஐந்தாவது நாள், ஜும்ஆ சபத் சனிக்கிழமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது எவ்வளோ பெரிய இரக்கம் வைத்திருந்தால், நம் மீது எவ்வளோ ரஹ்மத்து வைத்திருந்தால் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் தஆலா இப்படி அமர்கின்ற பாக்கியத்தை கொடுத்திருப்பான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையும் சொல்லக்கூடியதாக இருக்குதா இல்லையா? வாரங்களிலே எவன் எவன்ட்டு இருக்கிற அந்த மாதிரி எந்த பாஷைக்கும் கிடையாது. நாட்களுக்கு உண்டான அர்த்தம் இஸ்லாத்தில் மட்டும்தான் உயரிய அர்த்தம். முதல் நாள், ரெண்டாவது நாள் என்ன கருத்து சொல்லப்பட்டது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் வெள்ளிக்கிழமை சஜிதா சூரா ஓதுறோம். அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹு அல்லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெள்ளிக்கிழமை சஜிதா ஓதுறோம். ஏன் சஜிதா ஓதுறோம்? அற்புதமான கருத்துக்கள் நிறைந்தது. வாரத்தில் ஒரு நாளாவது என்ன செய்யணும்? அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புறத்திலிருந்து விளக்கத்தை என்ன செய்வான்? நமக்குடைய கல்வியிலே போடுவான், நிச்சயமாக போடுவான். குர்ஆனை கேட்க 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 நமக்கு அரபி தெரியுதோ இல்லையோ அதனுடைய மொத்த கருத்தையாவது என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா? என்னதான் அல்லாஹ் சொல்கிறாங்கிறது விளங்க ஆரம்பிச்சிடும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பானா? பெரிய விஷயமே கிடையாது, பெரிய விஷயமே கிடையாது. சூரா அல் கஹ்ஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபியை தாண்டிய இல்மு உள்ளவர்கள் என்று ஹிதர் நபியை சொல்கிறான். ஹிதர் நபி எங்கே போய் பாடம் படித்தாங்க? எந்த மதரசாவுக்கு போனாங்க? ஹிதர் நபி ஹிதர் நபியுடைய பார்வை படாமல் யாரும் அவுலியாவாக ஆக முடியாது. அவுலியாக்களின் அஸ்திவாரம் யாரு? ஹிதர் நபி. அந்த ஹிதர் நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய இல்மை பற்றி கூறுகிற பொழுது வாத்தைனாஹு மில்லதுன்னா இல்மாங்கிறான் கஹ்ஃப் சூராவில். வாத்தைனாஹு, நாம் அவருக்கு நாமே சொந்தமாக உஸ்தாதாக இருந்து கற்றுக் கொடுத்தவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு. அப்படிப்பட்ட அருள் நாம் குர்ஆனை கேட்க கேட்க அது ஆர்வமாக கேட்கணும், ஆவலாக கேட்கணும். இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா என்ன? வாக்கியா, சூரத்துல் வாக்கியா. அதாவது முதல் பிறையில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தான பணக்கார சூறாவை அல்லாஹ் தஆலா ஓதுகின்ற பாக்கியத்தை கொடுத்தான். அல்லாஹ் தஆலா இந்த மாதம் முழுக்க நமக்கு அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. இந்த மாதம் முழுக்க அல்லாஹ் தஆலா குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொடுத்தல்வானாக. இந்த மாதம் முழுக்க அல்லாஹ் தஆலா குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கின்ற பாக்கியத்தை கொடுத்தல்வானாக. இபாதத்துகளிலே தீவிரமாக ஈடுபட்டு அல்லாஹ் தஆலாவிடத்தில் நெருக்கம் பெற்ற அடியார்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா சஜிதாவிலே சொல்கிறான், அல்லாஹ் அல்லாஹ் அல்லதி அவன்தான் ஹலக்கஸ் ஸமாவாத்தி வல் அர்த, ஏழு வானங்களையும் ஏழு கண்டங்களை கொண்ட பூமியையும் அதற்கு மத்தியில் இருக்கின்ற அனைத்தையும் ஃபீ சித்தத்தி ஐயாம் ஆறு நாட்களில் படைத்தான்.
நாம் பார்க்கிற இந்த அகிலம் எத்தனை நாள் படைக்கப்பட்டது? ஆறே நாட்களில். மலக்குமார்கள், மலைகள், பிராணிகள், நதிகள், இப்படி எல்லாமே படைக்கப்பட்ட எத்தனை நாள் தான்? ஆறே நாளில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பித்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆரம்பித்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, முடித்தது வியாழக்கிழமை. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. வெள்ளிக்கிழமை முடிக்கிறான். வெள்ளிக்கிழமை ஜும்மாவோட முடிக்கிறான் அல்லாஹ் தஆலா. அதனால்தான் நமக்கு பெருநாள் வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நமக்கு பெருநாள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு பெருநாளாக இருக்கிறது, திருநாளாக இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நான்கு ரக்காத்தை அல்லாஹ் தஆலா ரெண்டு ரக்காத்தாக சுருக்கி ரெண்டு ரக்காத்தாக சுருக்கி அதிலே ஹுத்துபாவை அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய உன்னத பொருளாகவும் ஃபர்லாகவும் அல்லாஹ் தஆலா அமைச்சு வச்சிருக்கிறான். நம்ம நிறைய பேர் எப்போ வர்றாங்க? ரொம்ப கை செய்தோம். ஈமான்தாரிகளுடைய ஈமான் எவ்வளோ பலகீனமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாவது நம்ம சிந்திக்க வேண்டாமா? மற்ற நாளிலே நான்கு ரக்காத் என்றால் வெள்ளிக்கிழமை அல்லாஹ் ரெண்டு ரக்காத்தாக ஏன் ஆக்கினான்? ஏன் ஆக்கினான்? பெருநாளைக்கு நாம் எவ்வளோ அதிகமான வேலை செய்கிறோம். பெருநாளைக்கு மற்ற நாளை விட அதிகமான வேலை செய்கிறோம். பசியான வகை வகையாக செஞ்சு வைக்கிறோம். வருஷத்தில் ஒரு நாள் வகை வகையாக செஞ்சு வைக்கிறோம். நல்லா உடுத்துறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறோம். அம்மா அத்தாவை போய் பார்க்க ஆ ஆற தொழுவதற்கு உண்டான முயற்சி எடுக்கிறோம். அம்மா அத்தாவுடைய மண்ணறைகள் கபிரஸ்தானில் இருக்கும், ஆனால் அங்கே போய் ஜியாரத் செய்கிறோம். செய்யணும், ஜும்மாவிலையும் செய்யணும், பெருநாளைக்கும் செய்யணும். அல்லாஹ் தாலா அவருடைய கபர்களை அல்லாஹ் தாலா வெளிச்சமாக்கி வைப்பானாக, பிரகாசமானதாக ஆக்கி வைப்பானாக. அவருடைய கபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்விகளுக்கு இல்லாமல் சுவன பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பானாக. இதெல்லாம் நாம் பெருநாளில் செய்கிறோம், அதிகப்படியான வேலை செய்கிறோம். அப்படியானால் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கணும்? ஜும்மாவுக்கு எட்டு ரக்காத் தொழுகுன்னு சொல்லியிருக்கணும். அல்லாஹ் சொல்லலை, ரெண்டு ரக்காத்தாக சுருக்கினான். பாக்கி ரெண்டு ரக்காத் எங்கே? குத்பா. குத்பா ரெண்டு ரக்காத்தும் ரெண்டு குத்பாவும் ரெண்டு ரக்காத் பெருமானா சொல்கின்றார். இதா சைதல் ஹத்தீபு அலல் மிம்பர், மிம்பர் படியிலே இமாம் ஓ ஏற ஆரம்பித்து விட்டார், ஏறி அமர்ந்து விட்டால் இல்லை, ஏற ஆரம்பித்தால் பலாயத்த கல்லமன் அஹதுக்கும், உங்களில் யாரும் பேச வேண்டாம். பேசிக்கொண்டு போனை பார்த்து பேசாதே என்று வாய் மூலமாகவோ சைக்கிணையாகவோ சொல்ல வேண்டாம். அப்படி யாராவது பேசினாலோ அல்லது சைக்கிணை செய்து இருந்தார்களோ துன்யாவுடைய வேலையை பார்த்தார்களானால் பலா ஜும்ஆத்தலா, அவர்கள் ஜும்மாவுடைய தினத்தை வீணாக்கி விட்டார்கள், பாழ்படுத்தி விட்டார்கள், கேவலப்படுத்தி விட்டார்கள். என்ன வார்த்தை பாருங்க, அவர்களுக்கு ஜும்மாவே கூடாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குத்துபாவை மதிக்காமல் ரெண்டு ரக்காத்தை மட்டும் மதித்தால் ஜும்மா கிடையாது, ஜும்மா கூடாது. குத்துபாவை கேட்காமல் எப்படி ரெண்டு ரக்காத் தொழுவ முடியும்?
குத்துபா ரெண்டு ரக்காத்து இல்லையா? அப்போ பாதி லொகரில் ரெண்டு ரக்காத்து இருந்தால் போதுமாங்க? எப்படி கூடும்? குத்துபத்தானி ஃபீஹா மக்காம ரக்காத்தானி மினல் ஃபர்த். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி பெருநாளாக ஆக்கியிருப்பது ஜும்மாவுடைய நேரத்தில் தான் படைப்புகள் ஆறு நாட்களாக படைத்த படைப்புகள் முடிவற்றது. அதை கொண்டாடுவதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா ஜும்மாவுக்கு நமக்கு விடுமுறையாக்கி வச்சிருக்கிறான். ஜும்ஆ நமக்கு பெருநாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு ஆக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று சஃபர் பிறை ஒன்று சரியாக பிறந்திருக்கிறது. வாரத்தில் முதல் நாள் முதல் பிறை. அல்லாஹ் தஆலா நமக்கு நடத்துகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். எப்போ பிறக்குது எப்போ முடியுதுங்கிறது நம்ம பார்க்கணும். பார்த்து அல்லாஹ் தஆலா வச்சு சந்தோஷப்படணும். யா அல்லாஹ், இந்த ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதல் நாளே எங்களுக்கு சஃபர் முதல் சஃபர் நாளே வெற்றியின் மாதம், வெற்றியின் மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையான் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்ன ஐத்தத்த ஷுஹூரி ஐந்தல்லாஹ், அல்லாஹு தஆலாவிடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை வருடத்துக்கு மாதங்கள் இஸ்னா அஷ்ர ஷஹரா, இஸ்னா அஷ்ர ஷஹரா பன்னிரெண்டு மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லி சஃபர் மாதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபருல் முலஃபர் வெற்றியின் மாதம் என்று சொன்னார். சஃபருல் முலஃபர் வெற்றியின் மாதங்கள். எல்லா விதமான நல்ல காரியங்களையும் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்கிறாங்க? சஃபர் மாதத்தில் செய்திருக்கிறாங்க. அப்படி செய்திருந்தாலும் கூட மக்கள் மாற்றப்பட்டார். சஃபர் பீடை மாதம் என்று, சஃபர் துக்கமான மாடை என்று. முந்தியுள்ள காலத்துலலாம் நான் நைட்டு பேசிகிட்டு இருந்தோம். முந்தியுள்ள காலத்துலலாம் குளிக்க போவாங்க, சவுறு குழி. சவுறு குழிக்கு என்ன அர்த்தம்? பீடையை கழிக்க போகிறாங்களாம். பீடையை முசீபத்தை கழிக்க அல்லாஹ் பாதுகாத்தாழ்வானா. அந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு முஸ்லீம்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா தொழுகையிலும் அவர்களுக்கு தெளிவை கொடுத்தல்வானா. அல்லாஹ்வுடைய கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்வதற்கும் அல்லாஹ் தெளிவான புத்தி அல்லாஹு தாலா நிரந்தரமாக கொடுத்தருவானாக. அருமையான பெருமக்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாளில் ஓதப்பட்ட சூரா சூரா அல் வாக்கியா. சூரா அல் வாக்கியா என்றால் குடும்பத்தில் வறுமையை ஓட்டிவிடும், ஏழ்மை வராது, ஏழ்மை வராது அந்த வீட்டுக்கு. எந்த வீட்டிலே காலையில் யாசின் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு ஆபத்து விபத்தில்லை, பேய் பிசாசு இல்லை, நோய் நொடி இல்லை. எந்த வீட்டிலே சூரா அல் வாக்கியா இரவு ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு ஏழ்மை வராது. பொய்யா மொழி கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். சஹாபாக்கள் இதில் உறுதியாக இருந்தார்கள், பற்றி பிடித்து கொண்டார்கள். பகலிலே யாசின் ஓதுவதும் இரவிலே வாக்கியா ஓதுவதுமாக சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே சில சீதேவிகள், புரிந்த சீதேவிகள் என்ன செய்கிறாங்க? இதை அமுல்படுத்திட்டு வர்றாங்க. அதே போன்று மாதத்தின் முதல் இரவு முதல் நாள் சூரா அல் ஃபத்ஹ், சூரா அல் ஃபத்ஹ், அல் ஃபத்ஹ் சூரா என்னது இருபத்தி ஆறாம் ஜுஸுவில் இருக்குது. அற்புதமான சூரா. அல்லாஹ் தஆலா அதிலே பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரா ஆரம்பிக்கிற விதமே வெற்றி என்று ஆரம்பிக்கிறான். இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நாம் பகிரங்கமான தெளிவான வெற்றியை கொடுத்து விட்டோங்கிறான். வெற்றினே அதை ஆரம்பிக்கிறான் அந்த சூறாவை. வாழ்க்கை பூராவும் அல்லாஹ் நமக்கு வெற்றியாக்கி தருவானாக. கிருபையுள்ள ரஹ்மான் இந்த பழக்கத்தை வீடுகளிலே கொண்டு வருவோமாக இன்ஷா அல்லாஹ் தஆலா. காலையிலே பகலுக்கு பகலில் எந்த நேரத்துலையாவது யாசின் ஓதிடுறது வீட்டில், எந்த நேரத்துலையாவது இரவில் வாக்கியா ஓதிடுறது. அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்து சூரா அல் ஃபத்ஹை ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் பிறையிலும் ஓதுகின்ற இல்லங்களாக அல்லாஹ் அமைத்து கொடுத்து எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ரஹ்மத்தினால் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கலிமாவிலே வாழ்வாங்கு வாழ்வை கொடுத்தல்வானாக, செல்வ செழிப்பை கொடுத்தல்வானாக, நம்முடைய ஹாஜத்துகளை அல்லாஹ் நினைத்து அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. நம் மக்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. நம் மக்களுடைய படிப்பிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மென்மேலும் பரக்கச் செய்து அனுபவத்தை கொடுத்து உயர்ந்த வேலைகளை அமைத்துக் கொடுப்பானாக. கிருபையுள்ள ரஹ்மான் என் தாய் தந்தையை அல்லாஹ் தஆலா மன்னித்து இந்த தாய் தந்தையோட திருப்தியை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.